ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் Arakkonam லியோ கார்ஸில் அடுத்த வண்டி வந்திருக்குதுங்க. காடை மாதிரி வந்திருக்குது. காடை காட்டில் காடை எப்படி பறந்து பறந்து ஓடுமோ அந்த மாதிரி சந்து பொந்தில் டிராஃபிக்கில் நல்லா பூந்து பூந்து போகலாங்க. இந்த வண்டியில் ரொம்ப நல்லா இருக்குது. ரெனால்டு கியூட்டு நானே நூறு கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். நல்ல மைலேஜு வண்டி, நல்ல குவாலிட்டியாக வந்திருக்குதுங்க. டிஎன் பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷனில் வந்திருக்குது. சிங்கிள் ஓனரில் வந்திருக்குது. சில்வர் கலரில் வந்திருக்குது. ரொம்ப நல்லா வந்திருக்கு. இந்த வண்டியை பற்றி வீடியோவில் முழுசாக காட்டுறேன் பாருங்கள். லோ பட்ஜெட்டில் நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி கேட்குறவங்களுக்கு இந்த வண்டியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வண்டியை பற்றி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வண்டி ரொம்ப பிடிக்கும். இந்த வண்டி எடுத்துக்கங்க, நல்லாயிருக்கும். நண்பர்களே, Arakkonam லியோ கார்ஸில் அடுத்த வண்டியை பற்றி சொல்லணும்னு சொல்லிட்டு இருந்தேன். இந்த வண்டி வந்திருக்கு. ரெனால்டு கியூட்டு சிங்கிள் ஓனரில் வந்திருக்குங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இன்சூரன்ஸ் அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் வரைக்கும் இருக்குது. நாலு டயரு புதுசுங்க. நாலுமே வந்து நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் டயரு நீங்கள் போட வேண்டிய அவசியமே இல்லை. பெட்ரோல் வேரியண்ட்டில் வந்திருக்கு. சில்வர் கலரில் வந்திருக்கு. டிஎன் நைன்டீன் செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஊருங்க அது. இந்த வண்டி இருந்த இடம். வண்டி ரொம்ப நல்ல மைலேஜுங்க. நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. சின்ன ஃபேமிலி எடுத்து நல்லா யூஸ் பண்ணலாம். நல்ல கிலோமீட்டர் நிறைய மைலேஜ் வருது. ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு இருபத்தி மூணு கிலோமீட்டர் சாதாரணமாக வருது மைலேஜ். இந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஜீரோ லிட்டருன்றாங்க. இதுலேயே ஒன் பாயிண்ட் டூ இன்ஜினும் வருது. இது one point zero engine, thousand C C. இந்த வண்டி வேணுன்றவங்க Arakkonam லியோ கார்ஸில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியில் வரக்கூடிய ஆப்ஷனல் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடுது, சென்டர் லாக் வருதுங்க, ரிமோட் லாக் வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வருது, Company music system வந்துடுதுங்க. ரெண்டு டோர் பவர் விண்டோ வருது, ரெண்டு டோர் மேனுவல் வருது, ஏசி வந்துடுது. A C, power steering, power window, central lock, நாலு ஆப்ஷனல் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், சீட் கவர்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ளோர் மேட்டும் போட்டிருக்காங்க. சீட்டு கவரும் நல்லா இருக்குது. ஏசியும் நல்ல கண்டிஷனாக இருக்குது. எடுக்கிறவங்களுக்கு எந்த செலவும் இல்லை. இங்கே ஒரு டென்ட் இருக்குது.
பம்பரில் ரெண்டு ஸ்க்ரூ போட்டிருக்காங்க. மற்றபடி வேறு எந்த பெரிய ஒர்க்கும் இல்லை, சின்ன சின்ன ஒர்க்கு தான். பேக் டயரும் பாருங்கள், ஃபுல் கண்டிஷன் தான். ஃப்ரண்ட்டு டயரும் ஃபுல் கண்டிஷன் தான். எல்லா டயருமே சேமாக தான் இருக்குது. இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. சின்ன நெகோஷியல் பண்ணி கூட பேசி எடுக்கலாம். வாங்க, பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். நன்றி.